சாதாரண தேங்காய் எண்ணெய் வாய் துர்நாற்றத்தையே இல்லாமல் ஆக்கிடுதே. இது தெரியாமல் மவுத் வாஷ் வாங்கி பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே. கண் விழித்தவுடன் பல் துலக்காமல் நேரடியாக தண்ணீர் குடிப்பது, சாப்பிடுவது போன்ற செயல்கள் வாயில் ஒட்டி கிடக்கும் நோய்க்கிருமிகளை செயல்படுத்தி துர்நாற்றத்தை உருவாக்குகிறது. இதற்கான மிக எளிய பழமையான சித்த வைத்தியம்தான் ஆயில் புல்லிங் என அழைக்கப்படும் எண்ணெய் கொப்பளிப்பு முறை. இது இந்தியாவில் நூற்றாண்டுகளாக வழக்கில் இருந்து வருகிறது. இன்று உலகமே இதை நம்பி பின்பற்றத் தொடங்கியிருக்கிறது. காலை எழுந்ததும் பல் துலக்குவதற்கு முன் ஒரு ஸ்பூன் தூய தேங்காய் எண்ணெயை வாயில் வைத்து விழுங்காமல் மெதுவாக பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை அசைந்து கொடுக்க வேண்டும். பிறகு அதை வெளியேற்றிவிட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை வாயில் வைத்து கொப்பளிக்க வேண்டும். இதன் பிறகு வழக்கம் போல் பல் துலக்க வேண்டும். இந்த முறையை வாரத்திற்கு இரண்டு முறை செய்தாலே போதுமானது. தேங்காய் எண்ணெயில் இருக்கும் லாரிக் ஆசிட் எனப்படும் ஒரு இயற்கை வேதிப்பொருட்கள் பாக்டீரியாக்களை அழிக்கச் சிறந்தது. இது வாயில் உள்ள கிருமிகளை ஒழிக்கின்றது. பல் மீது பாதுகாப்பு படலத்தை உருவாக்கி பாக்டீரியா ஒட்டாமல் தடுக்கும். வாய் வாசனையை மட்டுமின்றி நாவில் படரும் வெண்மையை, பற்களில் படும் கரும்புள்ளிகளை, ஈறுகளில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைக்க உதவுகிறது. இயற்கை முறையால் பக்க விளைவுகள் இன்றி பிரச்சனைகளை தீர்க்கும் வழி என்பதால் தான் இது உலகம் முழுவதும் ஆயில் புல்லிங் என்ற பெயரில் பரவியிருக்கிறது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை இந்த முறையை பின்பற்றலாம். வாயில் உலர்ச்சியும் குறையும். நாள்தோறும் மூன்று முறை பேஸ்ட் மாற்றியும் துர்நாற்றம் நீங்காமல் தவிர்ப்பவர்களுக்கு இது நிச்சயமாக ஒரு தீர்வாக அமையும். இந்த முறையை தொடர்ந்து செய்து வந்தால் வாய் வாசனை, பற்களில் உள்ள சிக்கல்கள் மட்டுமின்றி சிலர் தெரிவிக்கும் செரிமான குறைபாடுகளும் கூட சீராகும். ஆயில் புல்லிங் என்பது வெறும் வாயை சுத்தம் செய்யும் முறையல்ல. இது உடலுக்கே ஒரு ஆரோக்கிய சுத்திகரிப்பு முறையாக கருதப்படுகிறது. இதன் பயன்கள் வாரங்களில் தெரியும். வாயிலிருந்து வரும் வாசனையுடன் நம்மிடம் இருந்து வெளியேறும் நம்பிக்கையையும் திரும்ப பெற உதவும். இந்த பாரம்பரிய முறையை ஒவ்வொருவரும் அனுபவித்து பார்ப்பது நல்லது. இயற்கையின் துணையுடன் விஞ்ஞானமும் இணைந்திருக்கும் இந்த ஆயில் புல்லிங் நம் பழைய மரபு மருத்துவத்தின் பெருமை என்பதை மறக்கக்கூடாது. நாள்தோறும் இரண்டு முறை பல் துலக்கும் வழக்கத்தில் கூட இதை வாரம் இரண்டு முறை செய்தாலே போதும். வாழ்நாள் முழுவதும் நம்பிக்கையுடன் சுவாசிக்க உதவும் தீர்வு இதுதான்.